பாரதியார் கைது செய்யப்படுவார் தெரிஞ்சது உடனே பாண்டிச்சேரியில் கைது செய்வதற்கு முன்னாலேயே பத்து ஆண்டுகள் பாண்டிச்சேரியில் பத்து ஆண்டுகளில் ஒரே ஒரு முறை கூட பிரெஞ்சு அரசாங்கத்துக்கு உட்பட்டு இருக்கும் போது கூட வெள்ளை அரசுக்கு எதிராக ஒண்ணுமே கைது உத்தரவு இருப்பதனால பாண்டிச்சேரி அவர் என்ன பண்ணாரு பாண்டிச்சேரியில் இருக்கும் போது தான் ஆன்மீகம் சம்பந்தமான தேடல்களையும் அங்கதான் குயில் பாட்டு எழுதுறாரு அங்கதான் கண்ணன் பத்தி எழுதுறாரு அங்கதான் பாஞ்சாலி சபதம் எழுதுறாரு அங்கதான் பகவத்கீதையும் மொழிபெயர்க்கிறார் யாரு சுதந்திர போராட்டத்தில் இன்னைக்கு ஒப்பாரு இல்லாத பாரதியின் அதெல்லாம் முழுக்க முழுக்க ஆன்மீக தேடல்கள் தான் ஈடுபட்டார் இந்து கண்ணோட்ட செயல்பட்டார் அதுக்கப்புறம் அரசு மறந்துருப்பான் அப்படின்னு நினைச்சு கடலூர் போகும்போது கைதாயிரு கைதானதுக்கு பிற்பாடு பாரதியார் இதே போன்ற ஒரு மன்னிப்பு இடத்தில் தான் வெளியே வர்றாரு வெளியே வந்ததுக்கு பிற்பாடு எப்படி சவார்கார் கடைசி வரைக்கும் உண்மையா அரசுக்கு இருந்தாரோ அது போன்ற ஒரு உண்மையாக பாரதியார் கடைசி வரைக்கும் வெள்ளை அரசுக்கு உண்மையா இருக்கிறார் எப்படி வந்து சவார்கார் வந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் சுதந்திர போராட்ட நாடகத்தில் பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக ஈடுபடாம என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா காந்திக்கு எதிராக இஸ்லாமியர்களை அரசியல் பண்ணுவது தான் அரசியல் பாரதியோட அரசியல் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்து கண்ணோட்டம் இன்னொன்னு சொல்லணும் முன்னோடி முன்னோடின்னு சொல்றாங்கல்ல பாரதி தமிழில் முதல் முறையாக இன்னைக்கு இருக்கிற இந்து வார்த்தைகள் இருக்குல்ல இந்து ஐடியா வார்த்தை இந்து ரத்தம் இந்து நெஞ்சம் இஸ்லாமிய பயங்கரவாதிகள் என்பதை முதல் முதலில் தமிழில் எழுதியவன் பாரதி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது பதினொன்னு அப்ப என்ன பண்றாரு பாரதியார் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்து ஐடியாலஜி எழுதுறாரு அதுக்கப்புறம் காந்திக்கு எதிராக கோட்ஸே சவார்கர் இயங்கியது போல் பாரதியார் இங்கிருந்து நீதி கட்சிக்கு எதிராக இயங்குறார் பார்ப்பனர் அல்லாத இயக்கத்துக்கு எதிராக பார்ப்பனர் அல்லாத இயக்கத்துக்கு எதிராக எங்க போய் இயங்குறாருன்னு பாத்தீங்கன்னா பார்ப்பன சங்கத்துல இயங்குறாரு இதுதான் பாரதியார்